ஆமா ஆமா, வேண்டிய ஆள்ல வாங்க. கரெக்டா சார், தண்ணி வருதா?
தண்ணி வருதா பாரு.
thirunelveli மாவட்டம் radhapuram சட்டமன்ற தொகுதியில் உள்ள radhapuram கால்வாய் மறைந்த அன்றைய முதல்வர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களால் இந்த கால்வாய் வெட்டப்பட்டது. இந்த நாம் நிற்கின்ற இந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இங்கிருந்து கடைசியாக கூடங்குளத்தில் இருக்க மகேந்திர குளம் வரை தண்ணீர் செல்லும். மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு குளங்கள். முதலில் வடிவமைக்கப்பட்டது நிரந்தரமாக பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர் நிலங்கள் நிலங்களுக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தில் ஐம்பத்தி ரெண்டு குளங்கள் மூலமும் பாசன வசதிக்காக இந்த கால்வாய் வெட்டப்பட்டதாக திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு இந்த பணிகள் முடிவடைந்து இந்த கால்வாய் மூலம் இதுவரைக்கும் ஒருபோதுமே நேரடி பாசனத்திற்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பேச்சிப்பாறை அணையிலிருந்து தோவாளை கால்வாய் வழியாக தண்ணீர் இதுவரை வந்து சேரவில்லை. நாற்பத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட பேச்சிப்பாறை அணை radhapuram கால்வாய் வெட்டுவதற்காக ஆறு அடி உயரம் எழுப்பி கட்டப்பட்டு மொத்தம் நாற்பத்தெட்டு அடியாக இருக்கின்றது. அந்த ஆறு அடி தண்ணீர் radhapuram கால்வாய்க்காகத்தான். மொத்தத்தில் எப்போது radhapuram கால்வாயில் தண்ணீர் திறப்பார்கள் என்றால் பேச்சிப்பாறை அணையிலிருந்து தோவாளை கால்வாயில் தண்ணீர் திறந்துவிட்டு பதினைந்து நாட்கள் கழித்து radhapuram கால்வாயில் தண்ணீர் திறப்பார்கள். இந்த ஆண்டு அவ்வாறு திறப்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டுவிட்டது. காரணம், தோவாளை கால்வாயில் மிகப்பெரிய உடைப்பு ஏற்பட்டது. அதை சரி செய்வதற்கே இரண்டு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. போர்க்கால அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் வேகமாக அதை சரி செய்து தந்தார்கள். அதன்பின் தண்ணீரை திறந்தாலும் நம்முடைய தோவாளை கால்வாய் மூலம் ஏற்கனவே நேரடி பாசனம், குளத்து பாசனம் மூலம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பயிரிடப்பட்ட பயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக திறந்த பின் கிட்டத்தட்ட ஒரு மாத அளவில் அந்த குளங்களை நிரப்பி கொடுத்து ஏற்கனவே இருந்த பயிர்களை காப்பாற்றுவதற்காக ஒரு மாத காலம் கழித்து தான் இப்போது நாம் தண்ணீர் திறக்கின்ற வாய்ப்பு பெற்றிருக்கின்றோம். அதற்கு காரணம் வேறு எந்த நோக்கமும் இல்லை. சில பேர் அரசியலுக்காக பல காரணங்களை சொன்னாலும் உண்மை நிலைமை இதுதான். ஆகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பயிராக இருந்தாலும் சரிதான், எந்த விவசாயியுடைய பயிராக இருந்தாலும் அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஆகவே தான் அந்த அடிப்படையில் தற்போது இன்று முதல் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு radhapuram கால்வாயில் நூற்றி ஐம்பது கனஅடி வீதம் தண்ணீர் திறந்து விடப்படும். இந்த கருத்தை தான், இந்த கருத்து என்று கூட நான் சொல்ல மாட்டேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் ஒரு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்துவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து இவ்வாறு அவர்கள் பேசி வருவது அது என்ன சொல்ல வேண்டிய தெரியல. அதெல்லாம் அவரை தவிர்க்க வேண்டும் என்று பல முறை சொல்லியிருக்கோம். இது வேடிக்கையாக கேலி கூத்தாக இருக்கின்றது. ஒன்றிய அரசும் பாராமுகமாக இருப்பதும் வேதனையாக இருக்கின்றது. நாம் வாழ்வதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் இந்தியாவுக்கு பெருமை, நமக்கு பெருமை. அவர் secularism என்ற வார்த்தையே கிடையாது. ஆகவே இது மத சார்பற்ற நாடு என்பது ஐரோப்பியர்களால் கொண்டு வந்தது. இது இந்தியாவுக்கு அது தேவையில்லை, அப்படி சொல்லவே இல்லை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில்ங்கிறது. ஒரு படிக்காதவர் சொன்னா பரவாயில்ல, ஆனா ஐபிஎஸ் படித்து பெற்று இவ்வளவு காலம் பணியாற்றிய பின்பு அவர் வாயில் இந்த வார்த்தையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினேழு அவர் போய் படிக்க வேண்டும். அந்த இந்திய அரசு சாரி பதினைந்து முதலில் அவர் படிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினைந்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜாதி, மதம், இனம், பால் உணர்வு, அதே போல பிறப்பின் அடிப்படையில் எந்த விதமான வேறுபாடும் காட்டக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? செக்குலர் தானே அது. எந்த மத சார்புக்காகவோ அல்லது எந்த ஜாதிக்காகவோ எந்த இனத்துக்காகவோ அல்லது எந்த பாலின அடிப்படையிலோ அல்லது ஒரு பிறப்பின் அடிப்படையிலோ ஒருவரை பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லோருக்கும் சம உரிமை என்று சொன்னாலே அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினைந்தையும் படிக்கணும், அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினேழையும் படிக்கணும். அதுல தீண்டாமைன்னா என்ன, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி ரொம்ப தெளிவா இந்த ரெண்டையுமே படிச்சா போதும். இதுல அவங்க புரிய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு சட்டமும் ஏன் உருவாக்கப்பட்டது, இதெல்லாம் எதனால வந்தது, யாரால் வந்ததுங்கிற கேள்வியும் மாண்புமிகு ஆளுநருக்கு இப்ப தெரியணும். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம், சனாதன தர்மம், அது வந்து மனு தர்மம்னு சொல்றாங்க. அதை அதை தான் தர்மம்னு ஒத்த வார்த்தையில சொல்லுவாங்க. இந்த மூணு தர்மமும் மக்களை எப்படி பிரிச்சு வச்சுன்னு சொல்லி அதை நம்ம வரலாறு படிக்கணும். இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் பட்ட கஷ்டத்தை தெரியணும். பெரிய தியாகம் செய்த மகாத்மா நம்முடைய தந்தை, இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் தந்தை. அவரை யார் என்ன செய்தா, இதே ஆர்எஸ்எஸ் அவருக்கு பயிற்சி கொடுத்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால வெளியே அனுப்பி மகாத்மா காந்தியை சுட்டு கொன்றார் கோட்சே. ஆக கோட்சே வழி ஒன்று இருக்கின்றது. இந்திய மக்கள் அனைவரும் மகாத்மா காந்தி வழியில் இருக்கின்றோம். கோட்சே வழியையும் நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் போன்று ஒரு சிலர் பின்பற்றுகின்றார்கள். அது அதனால்தான் அவருடைய பார்வையில இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் அவர் வருது. எல்லா தலைவர்களுமே கண்டிக்கிறாங்க. இன்னும் மாண்புமிகு மத்திய அரசு வேடிக்கை பார்ப்பது வேதனையாக இருக்கின்றது.